வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பாஸ்மதி ரைஸில் ஒரு உதிரி உதிரியான சூப்பரான சிக்கன் பிரியாணி, அதுவும் குக்கரில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பிரியாணியும் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஸோ வாங்க இந்த அட்டகாசமான சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பாஸ்மதி ரைஸில் ஒரு சிம் சிம்பிளான சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு ஆஃப் kg போல் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு தடவை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ரைஸ் ஊற வச்சுட்டு பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரைஸை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அரிசி மூழ்கிற அளவு வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இந்த தண்ணி யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். இது அப்படியே ஊற ஊறட்டும். இப்போ நம்ம பிரியாணி குக்கரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிரியாணி வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் இந்த ஹோல் கரம் செட்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மசாலா செட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி பண்ணும்போது வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். அந்தளவு வந்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வர அளவு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவு நல்லா வெங்காயம் வந்து வதங்கியிருக்கணும். இந்த ஸ்டேஜில் நாலு முழு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கீரெல்லாம் வேணாம், அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சரிசமமாக எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இந்த புதினா கொத்தமல்லி ஆயிலை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஆயிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்ல ஒரு வாசனை வரும். ஒரு ஒரு நிமிஷம் இலை வந்து நல்லா சுருங்குற அளவு வதக்கினா போதும். புதினா கொத்தமல்லியை ஒரு நிமிஷம் ஆயிலை நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வரமிளகாய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸ் வரமிளகாய் ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் போல் அதை நல்லா ஊற வச்சு மிக்சி ஜாரில் அந்த ஊற வச்ச தண்ணியோடவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா இந்த அளவு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வரமிளகாயோட அந்த பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். உங்ககிட்ட வரமிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் வரமிளகாய் தூள் கூட ஆட் பண்ணி இந்த பிரியாணி பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிள், அதே சமயம் நல்லா ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க இந்த பிரியாணி. முடிஞ்ச வரைக்கும் வரமிளகாய் பேஸ்ட்டு சேர்த்து இந்த பிரியாணி பண்ணுங்கள். அப்போ தாங்க இந்த பிரியாணியோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ வரமிளகாய் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வச்சிங்க அப்படின்னா அடுப்பு சிம்மில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தக்காளி வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை ஒரு ஒன் மினிட் நல்லா கிளறி விட்டுட்டு சிக்கன் சேர்த்து இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆஃப் Kg சிக்கனை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஆஃப் Kg ரைஸ்க்கு ஆஃப் Kg சிக்கன் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அந்த சிக்கனை வந்து மசாலாலாம் இறங்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்க, சிக்கனில் மசாலா நல்லா இறங்கினதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் சிக்கன் நல்லா வந்ததுக்கப்புறம் இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு ரைஸ் வந்து ஒன்றரை கப் வந்துச்சு, அதுக்கு நான் ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து ரைஸ் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி தான். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் உப்பு காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தா ரைஸ் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சு தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து அழுங்காமல் கிளறி விடுங்க. ரைஸ் உடஞ்சிடக்கூடாது. கிளறி விட்டுட்டு இதில் வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து குட்டி லெமனாக எடுத்திருக்கேன், அதனால் ஒரு லெமன் ஃபுல்லாகவே நான் வந்து புழிஞ்சு விட போகிறேன். லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு கிளறி கிளறிட்டு அடுப்பு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வைங்க. தண்ணி வந்து நல்லாவே ட்ரை ஆகணும். பாருங்கள், இந்தளவு நல்லா சுண்டி வந்துடணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து விசில் இறங்கினதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். சும்மா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், சிம்லேயே பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஃபுல்லாக தம் இறங்கினதுக்கப்புறம் அப்படியே ஓப்பன் பண்ணி பாருங்கள். சும்மா உதிரி உதிரியாக சூப்பராகவே பிரியாணி வந்து ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். பாஸ்மதி ரைஸில் ஒரு அட்டகாசமான சிக்கன் பிரியாணி சும்மா சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு.
சிம்பிளான டேஸ்டியான சிக்கன் பிரியாணி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.